வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. இறை அருளுடனும் குரு அருளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். முதலில் இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்கள். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். இந்த திருக்கணிதம் சொல்கிறேனே, அது என்னன்னு நீங்கள் ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதாவது பஞ்சாங்கம் இரண்டு வகைப்படும். வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது வந்து பண்டைய நாள் தொட்டு படிப்ப, அதாவது வழிமுறை வழிமுறையாக அது வந்து இன்றைக்கும் நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு பஞ்சாங்கம். அந்த பஞ்சாங்கத்தில் இன்றைய மாற்றத்திற்கு ஏற்ப பூமி ஒரு இருபத்தி மூணு பாகை சரிஞ்சிருக்குன்றாங்க. சில நேர காலங்கள்லையும் சுற்றுறது, தன்னைத்தானே சுற்றுறது, சூரியனை சுற்றி வர்றது, ஒளி நம்மளை அடைகிற வீச்சு, ஒரு கிரகத்திலேருந்து நம்மளுக்கு சில கதிர்வீச்சுகள் நம்மளை அடைகிற காலம், இது எல்லாமே சேர்த்து நம்ம சில கணிப்பீடுகளில் அன்றைய கணிப்பீட்டுக்கும் இன்றைய கணிப்பீட்டுக்கும் இடையில சில வேறுபாடுகளும் மாறுபாடுகளும் இருந்துச்சு. அந்த மாறுபாடுகளையும் வேறுபாடுகளையும் சரி செய்கிறதுக்கு தான் திருக்கணிதம் அப்படிங்கிற, அதாவது திருத்திய கணிதம், பஞ்சாங்கத்தை திருத்திய பிறகு வந்த பிறகு திருக்கணிதமாக மாறிச்சு. அதனால் எல்லாம் குழம்பாதீங்க. இது என்ன பஞ்சாங்கன்றது திருக்கணிதம்ங்கிறது இதை பற்றி குழம்பாதீங்க. நார்மலாக வாக்கிய பஞ்சாங்கம்லாம் அதிகமாக கோயில் சம்பந்தப்பட்ட விடயங்கள், பூஜை சம்பந்தப்பட்ட விடயங்களை பயன்படுத்தப்படுது. திருக்கணிதம் சம்பந்தப்பட்ட விடயங்கள் இன்று ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தில் பலன் காண்பதற்காக பயன்படுத்துகிறோம். அப்போ இன்று திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் பத்தாம் நாள், ஆங்கிலத்தில் இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்றைய நாளுக்கான திதி மதியம் ஒன்று இருபது வரை நவமி திதியும், அதன் பின் தசமி திதியும் காணப்படுகிறது. இன்றைய திதி தேய்பிறை திதியாக இருக்கிறது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் மாலை ஐந்து நாற்பது வரை கேட்டை நட்சத்திரமும் அதன் பின் மூல நட்சத்திரமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாம யோகம் காலை பதினொன்று ஐம்பத்தி ஆறு வரை அர்ஷண நாம யோகமும் அதன் பின் வஜ்ர நாம யோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான க கரணம் மதியம் ஒன்று இருபது வரை கரசை கரணமும் பின்பு வனிசை கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை எட்டு ரெண்டு முதல் ஒன்பது ரெண்டு வரை காணப்படுகிறது. அதேபோல் மாலையும் நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் காலை ஒன்பது இருபத்தி நாலு முதல் பத்து ஐம்பத்தி நாலு வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான யமகண்டம் மதியம் ஒன்று ஐம்பத்தி நாலு முதல் மூணு இருபத்தி மூணு வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் காலை ஆறு இருபத்தி ஐந்து முதல் ஏழு ஐம்பத்தி ஐந்து வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் கிழக்கு திசையில் சூலம் காணப்படுகிறது. அதற்கான பரிகாரம் தயிராகும். கிழக்கு திசையை நோக்கி அவசியமாகவும் முக்கியமாகவும் தேவை இருப்பவர்கள் பயணம் செய்பவர்கள் தயிரை தானமாக கொடுத்து செல்லலாம். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா நவமியும் தசமியும் இருக்குது. நவமினாலே ராமர் பிறந்த திதி அப்படின்னு சொல்லுவோம். தசமிங்கிறது தசரதன் பிறந்த திதி. இவங்க ரெண்டு பேருக்கும் தொடர்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் தாய் சாரி தந்தை மகன் அப்படிங்கிற தொடர்பு. இது எல்லாருக்கும் பொருந்தும். பெண்களாக இருந்தாலும் அம்மா மகள் அப்படிங்கிற பதியும் பொருந்தும். இந்த விஷயத்தில் முக்கியமாக இன்றைய நாளில் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் எப்படின்னா ஒவ்வொரு திதிக்கும் சூனியம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. சூனியம்ங்கிறது ஒன்றும் இல்லாத தன்மை, வெற்றிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தி மொழியில் பார்த்தீங்கன்னா நம்ம you zero சைபர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு, பூஜ்ஜியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு சூன்யா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பூஜ்ஜியம்னா என்னது? ஒன்றும் இல்லை. அது என்ன வெளி, அதாவது அதுக்குரிய ஒரு வெளிவு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க, பெருமதி இல்லை. அப்போ அந்த பெருமதி இல்லாத விஷயத்து இப்போ சூனியம்ங்கிறது அதுதான். அதுக்கு அது ஒன்றுமில்லை, அறிவு சூனியம்னு சொல்லி கூட ஒருவரை நம்ம திட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படின்னா என்ன? அறிவு இல்லைன்னு அர்த்தம். அப்போ சூனியம் பண்ணுற விடயங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் செவ்வாய் முக்கியமாக அங்கே செவ்வாய் வந்து பாதிக்கப்படுது. அதனால் சகோதர சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூமி காணி சம்பந்தப்பட்ட வீடு, செவ்வாவும் சூரியனும் இதில் பாதிக்கப்படுவாங்க. அப்போ உக்கிரமான உக்கிரத்தை வழங்கக்கூடிய வெப்பத்தை தரக்கூடிய ரெண்டு கிரகம் பாதிக்கப்படுது. அப்போ இன்றைய நாளில் எந்த ஒரு நல்ல காரியமும் செய்யாமல் இருப்பது நன்மைகளை பகிர்க்கும். தொடங்காமல் இருக்கிறது, தொட வந்து நீங்கள் முன்னாடியே தொடங்கி இருந்தால் செய்துட்டு போகலாம். தொடங்காமல் இருக்கிறது நல்லதுன்னா டக்குன்னு எந்த ஒரு காரியமும் செய்யாமல் இருக்கிறது இல்லை. நீங்கள் தொடங்கிய காரியத்தை செய்துட்டு போங்க. இன்றைய நாளில் புதிதாக எதையும் ஆரம்பிக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலன். ராசி பலன்கிறது பொது பலன்களே நம்ம கொடுக்குறோம். இந்த பலன்கள் வந்து முழுமையாக நூறு சதவீதமாக உங்களுக்கு பொருந்தும் அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கணும். அந்த ஜனன ஜாதகத்தில் உங்களுடைய லக்னம் என்னன்னு பார்க்கணும். அதே போல் உங்களுடைய மகாதிசை என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். புத்தி என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். இந்த மூணையும் வைத்துக்கிட்டு உங்கள் ஜனக ஜாதகத்தோட ஒப்பிட்டால் தான் இந்த பலன் நூறு சதவீதம் உங்களுக்குரிய பலனாக இருக்கும். இது பொது பலன், நான் சொல்கிற பலன் பொது பலன். இது மேச ராசி மற்றும் மேச லக்னக்காரர்களுக்கு பொருந்தும். அப்போ நீங்கள் உங்களுடைய பலன்களை எப்படி பார்க்கணும் அப்படின்னா உங்களோட லக்னத்தை முதல்ல தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அப்போ லக்னத்தையும் தெரிஞ்சு ராசியையும் தெரிஞ்சு இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் உங்களுக்கு பலன் சரியாக ஓரளவுக்காவது பொருந்தும். ஏன்னா ஒரு சிலருக்கு மேச ராசியில் பிறந்தவங்க அவங்களுடைய லக்னம் கன்னி லக்னமாக இருக்கலாம். அப்போ இந்த ரெண்டு பலன்களையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கான பலன் சரியாக கிடைக்கும். முதல்ல மேசராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு யோகமான நாள், பல வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாள், சகோதர வழியில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நாள். முக்கியமாக தம்பி தங்கைன்ற இளைய சகோதரர்கள் வழியில் நீண்ட நாளாக இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விடயங்களை நீங்கள் வந்து எதிர்பார்த்திருந்தால் இன்றைக்கி அதுக்கான நாளாக இருக்கும். இப்போ ஆக மொத்தத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் நன்மையையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. இந்த நாளில் இருக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தின் நன்மையை மேலும் தக்க வைத்துக் கொள்வதற்கு முருகப்பெருமான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கருணாதிபதி வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு செய்வது இந்த நாளில் மேலும் சிறப்பை தரும். அடுத்து ரிஷப ராசி நேயர்களே, இன்றைய நாளில் குடும்ப சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்திலும் நீங்கள் கவனமாக இருக்கணும்.
குடும்ப நபர்கள் சம்மந்தப்பட்ட, முக்கியமாக கணவன் மனைவி அவங்க சம்மந்தப்பட்ட விடயங்களில் கவனமாக இருக்கணும். தாய் தந்தை, கூட பிறந்தவங்க, வீட்டில் உங்கள் கூட குடும்பமாக இருக்கக்கூடியவங்க, இவங்க விஷயங்களில் கவனமாக இருக்க வேணாம். குடும்பத்திற்கான நாளாக ரிஷபராசினியர்களுக்கு இன்று காணப்படுகிறது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு அனுகூலமாகவும் நேர்மறையாகவும் மாற்றி அமைத்து கொள்வதற்கு மகாலட்சுமி வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, புத பகவான் வழிபாடு, அதோட குலதெய்வம் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகள் செய்வது சிறப்பை தரும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்னைக்கு உங்களுக்கு கடன் தொல்லைகள் உங்களை துரத்தக்கூடிய நாளாக இருக்கிறது. க அதாவது கடன்காரர் உங்கள் வீட்டுக்கு காலையிலே கதை தட்டுறதுக்கோ தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்குது. இதனால கொஞ்சம் மன வருத்தங்கள் நீங்கள் ஆளாகலாம். அதே மாதிரி தொழிலில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த விஷயத்தை செய்ய முடியாமல் இருக்கனாலையும் கொஞ்சம் மன வருத்தம் வரலாம். இது எல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே ஒருத்தருக்கு நடக்கணும் இல்லை, ஏதாவது ஒன்று நடக்கலாம். எதிரிகள் மூலியமாக சில தடைகள் ஏற்படலாம். உடல் உங்களுக்கு ஒத்துழைக்காமல் இருக்கலாம். எது இருந்தாலும் உங்களுடைய முதல்ல சொன்ன மாதிரி லக்னம், தசை, புத்தி போன்ற விஷயங்களை ஒப்பிட்டு பார்த்து தான் நூறு சதவீத பலன்களை நம்ம எடுக்க முடியும். அப்படி இந்த இடத்துல இருந்தாலும் மிதுன ராசிக்காரங்க எல்லாரும் முதல்ல உங்கள் ராசி அல்லது லக்னாதிபதி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய லக்னாதிபதி ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புத பகவான் வழிபாடு செய்யுங்க. அவருடைய அதிபதி அப்படின்னு நம்ம சொல்கிறது மகாவிஷ்ணு, அவரையும் வழிபாடு செய்யுங்க. எல்லா கர்மங்களுக்கும் கர்ம காரியங்களுக்கும் நீங்கள் அனுபவிக்கிற எல்லா விஷயத்துக்கும் அதிபதியாக இருக்கிறது சனி பகவான். அவரை தான் எல்லா விஷயத்தையும் தீர்மானிக்கிறது. ஏழரை சனி, கண்ட சனி, அர்த்தாத்ச சனி, அட்டம சனி, இது எல்லாத்தையும் பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது தற்காலத்தில் சில என்ன சொல்கிறது, இந்த விடயங்கள் வந்து தெளிவாக சொல்லணும்னா தனிப்பட்ட ரீதியில் தான் சொல்லணும். நீங்கள் சனி பகவான் தான் எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு செஞ்சு வைக்கிறார். நன்மையான அவ்வளோ விஷயத்தையும் தொழிலாக இருக்க ஜீவனக்காரகன் சனி பகவான், தொழில்காரகன் சனி பகவான், ஆயுள்காரகன் சனி பகவான். உங்களுக்கு குழந்தை பிறப்பதற்கு கூட அடியெடுத்து வைப்பது சனி பகவான், கல்யாணம் நடக்கிறது சனி பகவான், உங்களுக்கு வெற்றிக்கு அனுபவிக்கிற சனி பகவான். அப்போ சனி பகவான் எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கொள்கிறாரு. அப்போ இந்த விஷயங்களை ஏழரை சனியில் இருக்கிறவங்க இன்றைக்கி கும்பராசிக்காரங்களோ, அடுத்தது மகர ராசிக்காரங்களோ, மீன ராசிக்காரங்களோ இந்த ஏழரை சனியை பற்றி பெருசாக யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் காரியத்தை செஞ்சுட்டு போங்க, சனி பகவான் எல்லாமே தெளிவாக செய்வார். அப்போ உங்களுக்கு மேலும் இந்த நாளில் வரக்கூடிய விஷயங்கள் நன்மையாக அமைகிறதுக்கு சனி பகவான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு செய்வது சிறப்பை தரும். அடுத்து கடகராசி நேயர்களே, நீங்கள் வந்து இன்றைக்கி பார்க்க வேண்டிய விடயம் அப்படின்னா குழந்தைகள் விடயத்தில் கவனம் செலுத்தணும். பூர்வீக சொத்து, வாகனம், வீடு, சொத்து, அது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். காதல் விவகாரங்களில் கவனம் செலுத்தணும். அதே போல் உங்களுடைய பொழுதுபோக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்தணும். ஏன்னா இது எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் அதிர்ஷ்டத்தையும் இது உங்களுக்கு கொடுக்கும். அப்போ இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நன்மைக்கார நாளாகவும் மகிழ்ச்சியான நாளாகவும் இருக்கிறது. மேலும் நன்மைகளையும் மகிழ்ச்சிகளையும் பெருக்கிக் கொள்வதற்கு குலதெய்வ வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, அதோட கர்ணநாதனும் யோகாதிபதி வழிபாடும் செய்வது மேலும் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளை உங்களுக்கு பெருக்கி தரும். அடுத்ததாக சிம்ம ராசி நேயர்கள். சிம்ம ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி நீங்கள் வந்து கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாய், தாய் வழி உறவுகள், வீடு, காணி, அதாவது அசையும் சொத்து, அசையா சொத்து, கணவன் மனைவி இடத்துல இருக்க ஒற்று உறவுகள், அப்புறம் தாய்க்கும் தாரத்துக்கும் இடையில, அது கணவனாக இருக்கலாம் மனைவியாக இருக்கலாம், இவங்க ரெண்டு பேருக்கு இடையில உள்ள விஷயம். இந்த விஷயத்தை கொஞ்சம் போட்டுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த விடயங்கள் உங்களுடைய நிம்மதியை குலைக்கக்கூடிய நாள். நீங்கள் அனுபவிக்கக்கூடிய நிம்மதி சுகத்தை கொஞ்சம் இது பண்ணும். நீங்கள் கொஞ்சம் அவதானமாக செலுத்திட்டீங்கன்னா, இந்த விஷயங்களில் கொஞ்சம் அவதானமாக இருந்துட்டாலே இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக, அனுகூலமான நாளாக மாறிவிடும். அப்போ இந்த நாளில் மேலும் அனுகூலங்களை பெற பெண் தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய அம்பாள் வழிபாடுகள், அம்பாளுங்கும் போது முத்துமாரியம்மன், கருமாரியம்மன் போன்ற மாரியம்மன்கள் வழிபாடு, துர்க்கா வழிபாடு, ஆதி பராசக்தி கவசம் பாராயணம் செய்வது அல்லது கேட்கிறது, சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, அதோட குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு செய்வது நாளில் சிறப்பை தரும். அடுத்து கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு நீங்கள் வந்து முக்கியமாக சொல்லணும்னா மூணு விஷயம் நீங்கள் வந்து உங்களுடைய அவதானத்தை செலுத்த வேண்டிய விஷயம். உங்களுடைய தம்பி தங்கச்சி சம்மந்தப்பட்ட விடயங்கள், இளைய சகோதரர்கள் இருந்தால் அவங்களோட சம்மந்தப்பட்ட விடயம். ரெண்டாவது, தொழில் ரீதியாக முயற்சிகள் செய்து கொண்டிருந்த அந்த விஷயத்தில் அல்லது ஏதோ ஒரு தேவைக்கோ வெளிநாடு போவதற்கோ படிப்பதற்கு வெளிநாடு போவதற்கோ ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் முயற்சிகள் செய்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. மூணாவது, பயணங்கள். ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வேண்டி நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு பயணம் செய்ய இருக்கிறீங்க, அந்த விடயங்களை கவனம் செலுத்தணும். போகிறதுக்கு முன்னாடி இந்த விஷயம் போகிறதுனால நன்மை பகிக்குமா அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு போகிறது நன்மைகளை தரும். அதே மாதிரி தொழில் நிறுவனங்களில் வேலை செய்யும் போதும் கொஞ்சம் அவதானமாக வேலை செஞ்சிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். மேலும் இதில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்வதற்கும் அனுகூலமாக மாற்றி அமைத்துக்கொள்வது முருகப்பெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகள் செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து துலா ராசி நேயர்கள், இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுடைய குடும்பத்திற்கான நாளாக இருக்கிறது. குடும்பத்தில் முக்கியமாக தாய் தந்தை அவங்க விடயங்களில் கவனம் செலுத்தணும். அவங்களோட தேவை என்னென்னு பாருங்கள். அவங்களுக்கு ஒரு மருத்துவ உதவிகள் தேவைப்பட்டுச்சுன்னா அல்லது செக்கப் தேவைப்பட்டுச்சுன்னா அவங்க ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மன ரீதியாக உடல் ரீதியாக ஆரோக்கியம். அதே மாதிரி கு உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், கணவன் மனைவியிடையே, இப்படி குடும்ப அங்கத்தோட இடையிலே கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. This is call, இது தான் வந்து நம்ம ஆங்கிலத்தில் ஃபேமிலி டைமிங் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது குடும்பத்திற்கான நேரமாக இன்றைய நாளை பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையான நாளாக இருக்கும். மகாவிஷ்ணு வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு, புத பகவான் வழிபாடு, க குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு செய்வது சிறப்பை தரும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். உங்களுக்கு நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த நிறைய விடயங்கள் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நாள். முக்கியமாக தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்குமான்னு எதிர்பார்த்திருந்தால் கிடைக்கும். இன்சூரன்ஸ் சொத்துக்கள் கிடைக்குமான்னு கிடைச்சா கிடைக்கும். இல்லைன்னா அதுக்கான பலி பிறக்கக்கூடிய நாளாக இருக்குது. அதே மாதிரி சிலருக்கு இன்னைக்கு லாட்ரி டிக்கெட், குதிரை பந்தயம் போன்ற விஷயத்தில் கூட அதிர்ஷ்டங்கள் பெறக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. இப்போ ஆக மொத்தத்தில் இன்னைக்கு அதிர்ஷ்டம்னு உங்களுக்கு சொல்லலாம். மேலும் அதிர்ஷ்டத்தை வளர்த்துக்கொள்ள விருச்சிக ராசியினுடைய அதிபதியினாலே செவ்வாய் பகவான், ராசி அல்லது லக்னத்தின் அதிபதி அப்படின்னு சொன்னால் செவ்வாய் பகவான். அப்போ செவ்வாய் பகவான் வழிபாடு.
அவரினுடைய அதிபதி அப்படின்னு நம்ம சொல்லும்போது முருகப்பெருமான் வருவார். அப்போ முருகப்பெருமான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகள் செய்வது இன்றைய நாளில் சிறப்பை மேலும் உங்களுக்கு நன்மைகளை பெறலாம். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் குடும்ப சம்பந்தமான விடயங்கள்னால கொஞ்சம் செலவுகள் ஏற்படலாம். செலவுகள்னு சொல்ல முடியாது, விரயங்களாக இருக்கும். அது என்ன செலவு விரயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செலவுங்கிறது வந்து நீங்கள் கடையில் போயிட்டு உங்கள் இன்னைக்கு உங்கள் குடும்பத்துக்கு தேவையான அரிசி பருப்பெல்லாம் வாங்குறீங்க, சரியான விலையை கொடுத்து வாங்குறீங்க, அது செலவுன்னு வச்சுக்கொள்ளலாம். அந்த பணத்தை கொண்டு போகும்போது பொக்கெட், அதாவது உங்களுடைய கைப்பையிலையோ ஏதோ ஒரு பையில் அந்த பொக்கெட்டில் வச்சுருக்கீங்க. நீங்கள் ஃபோனை எடுக்கும் போதோ, கை தொலைபேசி எடுக்கும் போதோ, கைக்குட்டை எடுக்கும் போதோ, அல்லது வேறு ஏதாவது எடுக்கும்போது அதே காசை கீழே போட்டுட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க, அது விரயம். அப்போ இன்றைக்கி அப்படி நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பயணம் போகிறீங்க, அந்த பயணத்தில் வெற்றிகள் கொஞ்சம் தடைப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு சம்மந்தப்பட்ட விடயங்களை எதிர்பார்த்துருந்தால் அங்கேயும் கொஞ்சம் தாமதமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி இடத்திலே கொஞ்சம் மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடு வரவும் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அப்போ இதுகள் வராமல் இருக்கிறதுக்கும் இதுகளில் இருந்து நீங்கள் வந்து உங்கள் நாளை உங்களுக்குரிய நாளாகவும் அனுகூலமான நாளாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சிவபெருமான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, அதோட மகாலட்சுமி வழிபாடையும் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகள் செய்வது சிறப்பை தரும். அடுத்து மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த லாபம் அல்லது வருமானம், மேலதிக கொடுப்பனவு, இன்சென்டிவ், கமிஷன் என்ன வேணாலும் சொல்லலாம், உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களோட ஆள் மனசில் நீண்ட நாளாக இருந்த ஆசைகள் பூர்த்தியாக போகுது. உங்களுடைய மூத்த சகோதரர்கள், சகோதரின்னு சொல்லப்படுற அக்கா அண்ணனுடைய ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய நாள். ஆக மொத்தத்தில் இன்றைக்கி உங்களுக்கு ஆதரவு, வெற்றி ரெண்டுமே இருக்குது. இப்போ இந்த வெற்றிகளை தக்க வைத்துக்கொள்ள மேலும் பெருக்கிக் கொள்வதற்கு முருகப்பெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, விநாயகப் பெருமான் வழிபாடு, அதோட குலதெய்வம் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகள் செய்வது மேலும் சிறப்பை தரும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விடயங்கள்ல இந்த தொழில் சம்பந்தப்பட்ட விடயத்தையும் உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு பொழுதுபோக்கு விஷயத்தையும் ஒன்றாக்காதீங்க. அதாவது தொழிலுக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக வேண்டி இந்த தொழிலை விட்டுட்டு போகிறது.
லீவை போட்டுட்டு போகிறது, அதெல்லாம் இன்றைக்கு வேண்டாம். ஒருத்தர் பாட்டி கூப்பிட்டாரு, இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதில் போயிட்டு தொழிலை விட்டுட்டு போக வேண்டாம். அதே மாதிரி ஆண் வாரிசு சம்மந்தப்பட்ட விடயங்களையும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கொள்ளணும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கவனம் செலுத்திக்கொள்ளணும். அப்போ இந்த மாதிரியான ரெண்டு விடயங்களை மூணு விடயங்களை நீங்கள் இன்றைக்கி அவதானமாக செயற்பட்டுட்டீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். மேலும் இந்த நாளில் சிறப்பை வளர்த்துக்கொள்வதற்கு குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடோட கூடி சனி பகவான் மற்றும் சிவபெருமான் வழிபாடுகள் செய்வது சிறப்பை தரும். அடுத்து மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நீங்கள் ரெண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கிய அவதானம் செலுத்தணும். அதே மாதிரி அதை மூலியமாக சில விடயங்களையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். அது என்ன அப்படின்னா, உங்களுடைய பட்ட படிப்பு அல்லது அடுத்த நிலைக்கு செல்வதற்கு ஏதாவது முயற்சி எடுக்கிற விஷயம். அடுத்தது தந்தை தந்தை வழி உறவுகள். இந்த தந்தைக்கும் தாய்க்கும் இடையில் ஏதாவது கருத்து வேறுபாடுகள், அவங்க மூலியமாக ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு வரலாம். அப்புறம் இந்த சொத்து, தந்தை சம்மந்தப்பட்ட சொத்துக்கள்லேயோ வாகனத்துலேயோ அவர் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கலாம். கணவன் மனைவி இடத்துல கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரலாம். அதாவது நீங்கள் செய்கிற முயற்சி காரணமாக ஏதோ வரலாம். அப்போ இந்த மாதிரி குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் குடும்ப சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் அவதானமாக இருந்து கொள்ளுங்க. இன்றைய நாளில் மேலும் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைத்து கொள்வதற்கு நீங்கள் சூரிய பகவான் வழிபாடு, பெண் தெய்வங்கள் சொல்லப்படுற அம்பாள், துர்க்க, மாரியம்மன், கருமாரியம்மன் வழிபாடுகள், ஆதி பராசக்தி கவசம் பாராயணம் அல்லது அந்த கவசம் கேட்கிறது, பாராயணத்தை கேட்கிறது. அதோட குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகள் செய்வது சிறப்பாக தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான நச்சிந்தனை. ஒருத்தர் குழந்தையாக பிறக்கிறோம், யாராக இருந்தாலும் குழந்தையாக பிறக்கும். அப்போ அந்த குழந்தை ஒரு வளர்ந்து வாலிப வயசை பெறுது, பாடசாலை கல்வியை முடிக்குது, மேல் கல்வியை முடிக்குது. எல்லாம் முடித்த பிறகு இது ஆங்கிலத்தில் என்னன்னு சொல்லுவாங்கன்னா டிபெண்டன்சி. நீங்கள் வந்து ஒருத்தரை தங்கி வாழ்கிறீங்க. யார்? உங்களுடைய தாய் தந்தையரை தங்கி வாழ்வீங்க. ஓகே, அந்த காலம் தங்கி தான் வாழணும். அதே மாதிரி அவருடைய வயதான காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அறுபது வயதுக்கு மேலே மீண்டும் தங்கி வாழக்கூடிய சூழ்நிலை, டிபெண்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் உருவாகுது. அப்போ இடைப்பட்ட காலம் ஒரு இருபது வயசுலேருந்து அறுபது வயசு அப்படிங்கிறது ஒரு நாற்பது வருட காலம். சிலர் கல்வியெல்லாம் முடிக்க ஒரு இருபத்தைந்து ஆகுது.
ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ் ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுன்னு வச்சுக்கிட்டாலும் ஒரு முப்பது வருஷம், ஒரு நாற்பது முதல் நா முப்பது முதல் நாற்பது வருட காலம் இருக்குது. இந்த காலத்தில் அவர் உழைக்கணும். அதுதான் தனிநபருக்கும் நன்மை தரும், குடும்பத்திற்கும் நன்மை தரும், சமுதாயத்திற்கும் நன்மை தரும், அந்த நாட்டுக்கும் நன்மை தரும். உழைப்புங்கிறது முக்கியம். இதை நான் சொல்லலை, பெரிய மகான்கள் சொல்லியிருக்காங்க. நீங்கள் உழைக்கலைன்னா என்ன நடக்கும்? இன்னொருத்தட்ட போயிட்டு கையேந்த நிலைமை வரும், பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமை வரும், இன்னொருத்தரை எதிர்பார்த்து வாழக்கூடிய சூழ்நிலை வரும். அதை உழைச்சிங்க அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு வருமானம் வரும். இரண்டு தினங்களுக்கு முன்னுக்க ஒரு பிஸ்னஸ்மேன், பெரிய உலகத்தில் இருக்கக்கூடிய கைவிட்டு எண்ணக்கூடிய பணக்கார வரிசையில் இருக்கக்கூடிய ஒருத்தர், அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இந்த நாடுகள்லாம் கஷ்டப்படுறதுக்கான காரணம், ஒவ்வொருத்தரும் கஷ்டப்படுறதுக்கான காரணமும் ஏழைகள் உருவாகிறதுக்குரிய காரணம் என்னன்னா, படி அதாவது அவர் படிப்பு பாடசாலை படிக்கிற காலத்தில் இருந்தே வேலைக்கு போகணும்னு தான் சொல்லி வளர்க்குனாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த உழைப்பை இன்னொருத்தருக்கு அடமானம் வைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையில் வளர்க்குறாங்க. அப்படி வளர்க்கும்போது படித்து முடித்த பிறகு அந்த சூழ்நிலையிலேயே நம்ம எல்லாரும் யோசிக்கிறனால தான் இந்த ஏழை வர்க்கம் அப்படிங்கிறது ஒன்று உருவாகுது அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே தொழிலுங்கிறது சொந்த தொழிலும் செய்யலாம், இன்னொருத்தர்கிட்ட வேலையும் செய்யலாம். நீங்கள் உங்களை எப்படி வளர்த்துக்கொள்கிறதுங்கிறத நீங்கள் தீர்மானிக்கணும். சொந்த தொழில் மூலம் வளர்த்துக்கொள்கிறதா, அவரோட கருத்தின்படி பணம் சம்பாதிங்க, உங்களுக்காக வேண்டி சம்பாதிங்க, உங்கள் குடும்பத்திற்காக சம்பாதிங்கன்னா அந்த பணக்காரர் சொல்லியிருக்கார். அப்படி இருக்க நேரத்தில் உழைப்புங்கிறது கட்டாயம் முக்கியம். அந்த உழைப்பு உங்களையும் காக்கும், உங்கள் குடும்பத்தையும் காக்கும், சமுதாயத்தையும் காக்கும், நாட்டையும் காக்கும். யாருக்கிட்டையும் கையேந்தாதீங்க, உங்கள் கால்களை நிற்க பாருங்கள். உங்கள் உழைப்பு எப்பயும் மேன்மையை தரும். அது நீங்கள் சொந்த தொழில் செய்கிறீங்களா, இன்னொருத்தட்ட வேலை செய்கிறீங்களா, அது உங்கள் கையில் இருக்க தீர்மானம். ஏழையாக இருக்கீங்களா, பணக்காரனாக மாற போகிறீங்களா, உங்கள் தேவைகளை நீங்கள் பூர்த்தி பண்ண போகிறீங்களா, இன்னொருத்தர் பூர்த்தி பண்ண போகிறீங்களா, இப்படி நிறைய கேள்விகளை உங்களுக்குள்ளே கேளுங்க. அதுக்கான சரியான பாதையை சொல்லுங்க. ஆனால் உழைங்க. அதுதான் இன்னைக்கு உழைப்பு அப்படிங்கிற ஒரு தலைப்பில் அதனுடைய மகத்துவத்தை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்து பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாளும் நாளை மீண்டும் இதே நேரத்தில் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.